அனைத்து ஊழல்புளுக்கும் பத்திரிகைகளுக்கும் வணக்கம் இன்றைய தினம் அரசு தனி தீர்மானம் ஒன்று கொண்டு வந்து வரப்பட்டது மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில் ஐன்ஸ்டன் துரங்கம் அமைப்பது மத்திய அரசு ஏழமற்றத்தை ரத்து செய்ய வேண்டும் என்ற ஒரு தனி தீர்மானத்தை தமிழக அரசு சட்டமன்றத்தில் கொண்டு வந்தது மத்திய அரசு நாடாளுமன்றத்தில் காட்டினம் தன்ஷன் போன்ற அரிய வகை இருபது கனிம வளங்கள் கிரிட்டிக்கல் மினரல்ஸ் பட்டியல் கொண்டு வந்து கனிம சட்ட திருத்த சட்டத்தை கொண்டு வந்து கொண்டு நிறைவேற்றப்பட்டது அந்த சமயத்தில் திமுக நாடாளுமன்றங்கள் திமுக கூட்டணி அங்கமைக்கும் நாடாளுமன்ற இதற்கு முழுமையான எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலே நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டு நிறைவேற்றப்பட்டது அதில் இந்த இருபது அறிவுகை கனிமங்கள் நாட்டில் அனுமதி வழங்குவதற்கு மத்திய அரசுக்கு தான் அதிகாரம் என்ற அடிப்படையில் இந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிக்கின்றார் அது மட்டுமல்ல மற்ற கனிம வளங்களை மாநில அரசு இருப்பதற்கு மத்திய அரசு அனுமதி பெற வேண்டும் என்று தெரிவிக்கப்படுகின்றது அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல திராவிட முன்னேற்ற கழகம் அந்த கூட்டம் இயக்கின்ற எம்பிக்கெல்லாம் மாநிலத்தினுடைய உரிமை பொழுது அந்த தகுந்த அழுத்தத்தை கொடுத்து இந்த சட்டம் நிறைவேறவும் தடுக்கப்பட்டிருக்க வேண்டும் சட்டத்தை தடுக்க தவறிய காரணத்தினால் அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட காரணத்தினால் இன்றைக்கு மத்திய அரசு அந்த சட்டத்தின் வாயிலாக மதுரை மாவட்டம் மேலூர் பகுதியில் சட்டமன்றத்துக்கு உட்பட்ட பகுதியில் பக்கத்தில் கிராம பகுதியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு இன்றைக்கு மத்திய அரசு ஏலம் விட்டு அதை நடைமுறை பார்க்க இன்றைக்கு தனியார் நிறுவனத்திற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றது இதில் மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நீர்வளத்துறை அமைச்சர் டங்ஸ்டன் உள்ளிட்ட அதிமுக்கிய கனிமங்கள் குறித்து மத்திய துறைக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்

நீர்வளத்துறை அமைச்சர் அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்கிறார் கடிதத்தில் என்னென்ன சொன்னோம் கன்ஸ்டன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கோரப்பட்டது ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இந்துஸ்தான் ஜிங்க் நிறுவனத்திற்கு இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்டது ஆக பிப்ரவரி இருந்து பதினொன்று மாதம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன்பது மாத காலம் இந்த ஒன்பது மாத காலத்தில் மாநில அரசிடமிருந்து மத்திய அரசுக்கு இந்த டங்ஷன் சுரங்கம் அமைப்பதை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கையும் வரவில்லை என்று மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் எக்ஸ் எக்ஸ் வலைதளத்தில் வெளியிட்டுள்ள இந்த ஒப்பந்தம் இறுதி செய்யப்பட்ட செய்தி அந்த பகுதி மக்களுக்கு கிடைத்த பிறகுதான் அந்த பகுதியில் இருக்கின்ற மேலூர் பகுதியில் இருக்கின்ற நாகக்கட்டி பதவியில் இருக்கின்ற பல்வேறு கிராமத்தை சேர்ந்த மக்கள் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற ஒரு அச்சத்தின் அடிப்படையில் ஆயிரக்கணக்கான பேர் வீதியில் வந்து ஆர்ப்பாட்டமும் போராட்டம் நடத்தினாங்க மக்கள் கொதித்து எழுந்த எண்ணி அரசாங்கம் வேக வேகமாக அதுவரைக்கும் இருந்துட்டு மக்களுடைய போராட்டத்தை சமாதானப்படுத்துகின்ற நோக்கத்தோடு மத்திய அரசுக்கு மாநில முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பிரதமருக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார் அடிப்படையில் எக்ஸ் வலைதளத்தில் ஒப்பந்தம் அறிவிக்கப்பட்டதிலிருந்து இறுதி செய்யப்படும் வரை மாநில அரசு இந்த சுரங்கத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று எந்த கோரிக்கை வைக்கவில்லை என்று வெளியிட்டார்

ஊசி மெலிகி அப்படியே முடிக்க பார்க்குறது ஒரிய நேரத்துல நேரத்துல நான்கு முதலமைச்சர் அவர்கள் பாரத பரமுறை இருமுறை சந்திச்சு பேசிருக்கிறோம் அப்பொழுது மதுரை மாவட்டம் மேலூர் நாகர்பேட்டில தன்சன் சுரந்தன் அமைக்கிறது குறித்து பிரேமனுடைய கவனத்தை கொண்டு சென்று தடுத்து நிறுத்திக்கலாம் அதையும் செய்ய தவிர்த்தான் இப்ப கொண்டு வருகின்ற தீர்மானத்தை இந்த கன்சன் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்த புள்ளி கோருகின்ற பொழுதே இந்த தீர்மானத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி மத்திய அரசு நடத்திருந்தா எளிதா முடிச்சிருக்கலாம் எதையுமே இந்த அரசு செய்ய தவறி விட்டது அலட்சியத்தின் காரணமா அதை எடுத்து சொன்னா எல்லாத்து கோவம் அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டம் வந்தாலும் அதை அனுமதிக்க மாட்டோம் அது எங்களுடைய நிலைப்பாடு அந்த அந்த மதுரை மாவட்டம் மேலூர் சட்டமன்றத் தொகுதிக்கு உட்பட்ட நாய்க்கப்பட்டி மற்றும் சுற்றுவட்டாட்ட கிராம மக்கள் இந்த பென்ஷன் சுரங்கம் அமைத்தால் கடுமையாக பாதிக்கப்படுவதால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் அந்த அடிப்படையில் இந்த அரசு கொண்டு வந்த தீர்மானத்தை நான் அண்ணா திமுக ஆதரிச்சு ஆரம்பத்தில் இருந்தே உரிய நேரத்தில் எங்களுடைய எதிர்ப்பை எப்படி எப்படி எதிர்ப்பு கொடுத்தாங்க எதிர்ப்பு எங்க கொடுக்கணும் நாடாளுமன்றத்தில் கொடுக்க வேண்டும் கொடுக்கின்ற இடம் நாடாளுமன்றம் அதுக்குத்தான தமிழ்நாட்டு மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த சட்டம் கொண்டு வராங்க இப்ப கொண்டாடல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாடாளுமன்றத்தில் மத்திய அரசாங்கம் மாநில உரிமைகளை பறிக்கின்ற விதமாக பிளாட்டினம் டென்ஷன் போன்ற அறிவுரை இருபது கடிமங்கள் நாட்டில் வெற்றி எடுப்பதற்கு அனுமதி மத்திய அரசு வழங்க வேண்டும் என்ற ஒரு கனிமாவில் சட்டத்திருத்தம் கொண்டு வரும்போது இவன் ஏன் எதிர்க்கலைவர்கள் முப்பத்தேழு நாடாளுப்படுறாங்களா ரெண்டாயிரத்தி முப்பத்தெட்டு நாடாளுப்படுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அப்போ எதிர்த்து இருந்து தொடர்ந்து மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுத்துருந்து இந்த சட்டத்தை நிறைவேற்றாமல் தடுக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை இப்போ வந்திருக்காது அதை தவற விட்டுவிட்டாங்க அதைத்தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன் நான் எழுப்பு கொடுத்த எதிர்ப்பு இப்போ நான் கேள்விப்பட்டேன் பேசவே இல்லைங்கிறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இப்பொழுது மாநில முதலமைச்சர் சொன்ன கருத்து வேறையாக இருக்குது எனக்கு கிடைத்த தகவல் உண்மையாக தெரியல இப்போ நான் வரும்போது சொன்னாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த கனிம திரு கனிம திருத்த சட்டத்தை கொண்டு வர பொழுது

ஒரு பிரச்சனை வரும்போது சரியான நேரத்தில் அதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த பிரச்சனைக்கு இடம் இல்லை நானும் துறை அமைச்சகம் மதுரை மாவட்டம் மேலூர் சுரங்கம் அமைப்பதற்கு ஒப்பந்தம் கோருகின்ற பொழுது உடனடியாக அரசாங்கம் இந்த நடவடிக்கை எடுத்திருந்தா பிரச்சனையே வந்திருக்காது அதைத்தானே மத்திய சோழத்துறை அமைச்சரும் சொல்லுது எக்ஸ் வயது தானே சொல்கிறாங்க பத்து மாத காலமாக எங்களுக்கு எந்த கோரிக்கை வைக்கல நாங்கள் புள்ளி கோரப்பட்டாச்சு இறுதி செய்யப்பட்டாச்சு இப்போ நீங்கள் கேட்கறீங்க அப்படின்னு தகவல் சொல்லிருக்காங்கல்ல

அவருக்கு வழங்கக்கூடிய ஒரு சூழலை உருவாக்குவதற்காக கால வசதி என்பது சந்தை ஏற்படுது மக்களுக்கு ஏன்னா பத்து மாத காலம் ஒரு அரசாங்க கிடப்பில் போட்டிருக்கு அந்த மக்கள் போராடியது காரணமாகத்தான் அதை சமாதானப்படுத்துவதற்கு தான் இந்த அரசனுடைய தனி தீர்மானத்துக்கு கொண்டு வந்தார் என்று ஐயப்பாடு எழுது பெரும்பான்மை உண்மையிலேயே உண்மையிலேயே இந்த அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்று எண்ணி இருந்தால் தஞ்சம் சுரங்கம் ஒப்பந்த புள்ளி கோருகின்ற

அவர் செய்த தவறை மறுப்பதற்கு பல்வேறு நாடகத்தை அரங்கேற்றுறாங்க நேரில் வரலாங்கறீங்க எங்க ஒரு ரொம்ப எடிக்ட் பண்ணிடுறாங்கள உண்மை செய்தி மக்களுக்கு போய் சேர்றதில்லை இனிமேலாவது போய் உண்மை போயிடுச்சு இந்த ஊடகத்தின் மேலாக பத்திரிக்கை மேல நான் கேட்டுக்கொள்வது தாங்க மதுரை மாவட்டம் மேலூர் நாகேர்ப்பட்டில இருக்கிற மக்களுக்கு ஆதரவாக இந்த ஊடகம் பத்திரிக்கை செயல்பட வேண்டும் என்று அன்போடு வேண்டு கோடா வைக்கிறேன் ரொம்ப போராட்டம் எப்படி நான் ஏன்னா இப்போ எங்களை மாதிரி போகும் நான் தான் தெளிவாக சொல்லுவேன் நான் ஆரம்பத்திலேயே சொல்லிக்கிறேன் தமிழ்நாடு மக்கள் பாதிக்கக்கூடிய எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய முதல் கட்சி அனைத்து இந்திய நன்றி வணக்கம்